ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் வந்து பாதாள செம்பு முருகன் எங்கே இருக்கார், அவர் எந்த மாவட்டத்தில் இருக்காங்க, அங்கே போகிறதுக்கான பஸ் ரூட்டு எல்லா விவரத்தையும் ஃபுல்லாக இதில் பார்க்கலாம். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இந்த ஆலயம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் ரெட்டியாசத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் ராமலிங்கப்பட்டி அப்படின்ற ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் தான் பாதாள செம்பு முருகன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே போகிறதுக்கு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்பது மணிக்கு ஃப்ரீ பஸ் ஒன்று போகுது, அதுலேயும் போய்க்கலாம். இல்லைன்னா ஆறாம் நம்பர் சி இந்த வண்டியும் அந்த பாதாள செம்புமுருகன் கோயில் பக்கம்தான் போய் போகுது. இல்லைன்னா நீங்கள் ட்ராவல்ஸ் இந்த மாதிரி வந்தீங்கனாலும் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, அப்படியும் போய்க்கலாம். இல்லை வேறு மாவட்டங்களிலேருந்து வந்தோம்னா நம்ம பழனி டு திண்டுக்கல் வர்றதில் ரெட்டியாசத்திரம் ஸ்டாப்பில் இருந்து உள்ளே கட் பண்ணி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் போனோம்னா கோயில் வந்துடும். வேறு எந்த மாவட்டத்துலேருந்து வந்தாலும் திண்டுக்கல்லேருந்து போகலாம், அல்லது பழனி சைட்லேருந்து வந்தாலும் ஒட்டன்சத்திரம் வந்து வந்துடலாம். ரொம்ப இயற்கை சூழலோடு நிறைந்த ஒரு சூப்பரான முருகனோட திருத்தலம். ஜலகண்டேஸ்வரர் மூலஸ்தானம் ஒன்று இருக்குது. சிவனோட சன்னதி கீழே பாதாளத்தில் தான் கொஞ்சம் படிக்கட்டுகள் இறங்கி போகுது. ஒரு சிவனோட லிங்க திருமேனி, முருகப்பெருமான், நந்தி பெருமான் இருக்காங்க. இங்கே வந்து எப்போயுமே தண்ணி வந்து நிறையா இருக்கும் போல். இப்போ வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி வந்து உள்ளே விட்ருவாங்க. இதுக்குள்ளே நம்ம காசு ரூபா நோட்டுகள் எதுவுமே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்லேயே எழுதி வச்சுருக்காங்க. நம்ம ஜலகண்டீஸ்வரரையும் கும்பிட்டு முருகனை பார்க்கறதுக்காண்டி கம்பிகள் கொடுத்துருக்காங்க. அந்த லைன் வழியாக உள்ளே போயிட்டு நம்ம முருகனை தரிசனம் பண்ணலாம். இந்த பாருங்கள், இது வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். இந்த கியூவில் போகிறப்பே நமக்கு முருகனோட தல வரலாறு என்னான்றதையும் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற குட்டி முருகன் சிலை வந்து ஆறுநூற்றி ஐம்பது வருடம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. ஆறுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி போகரோட அவதாரத்தில் பிறந்த திருக்கோயில் சித்தர் தான் இந்த வந்து செஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. சாமியை கும்பிட்டுட்டு தட்டில் வந்து எந்த காணிக்கையுமே இந்த கோயிலில் வாங்குறது கிடையாது. ரொம்ப சூப்பரான ஒரு பழக்கமாக இருந்தது. பக்தர்கள் யாராலும் காசு போட்டாலும் அதை எடுத்துட சொல்லிடுறாங்க, வாங்குறதில்ல. பழனியில் நவபாசன சிலையை செஞ்ச போகர் சித்தரோட உத்தரவின் படியில் வந்து திருக்கோவில் சித்தர் தான் இந்த சிலையை வந்து அமைச்சிருக்காரு. அவர் செஞ்ச சிலை வந்து பெரிய முருகன் சிலைக்கு பக்கத்தில் சின்ன ஒரு செப்பால் செய்யப்பட்ட முருகன் சிலை இருக்குது. அதை நம்ம போனாலும் பார்த்து வணங்கிட்டு வரலாம். அந்த சின்ன சிலையை பேஸ் பண்ணி தான் இப்போ இருக்க பெரிய முருகன் சிலை வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த கோவிலோட வரலாறை வந்து ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. முருகனை பற்றின வேண்டுதல் வந்து எப்படி வேண்டணும் அப்படின்ற விவரத்தையும் கொடுத்துருந்தாங்க. கடைசியாக வந்து அந்த எல்லையிலேருந்து உள்ள முருகனை பார்க்க போகிற இடம் வரலுமே மௌனமாக தான் போகணும் அப்படின்றத ரொம்ப அறிவுறுத்துகிறாங்க. முருகனுக்கு தேவையான அரோகரா அந்த கோஷம் கூட போட வேணாம். கந்த சஷ்டி எந்த வாசகமே நீங்கள் படிக்க வேணாம். அமைதியாக வந்து கும்பிட்டாலே முருகனோட அருள் வந்து அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். அது இல்லாமல் இந்த சைடில் உள்ள குருவி, காக்கா இந்த மாதிரி ஜீவராசிகள் கூட எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் சலனம் இல்லாமல் இந்த செம்பு முருகனை வந்து வணங்கிட்டு இருக்கதா வந்து அவங்க சொல்கிறாங்க. நம்ம பார்க்குறக்கு அந்த மாதிரி தான் இருந்தது.
அவ்வளோ ஒரு சைலண்டான ஒரு இடம், ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப அமைதியாக இருந்தது. அது இல்லாமல் இங்கே அன்னதானத்துக்கு கொடுக்குறவங்க வந்து டெய்லியுமே வந்து நன்கொடை கொடுத்துட்ருக்காங்க. டெய்லி ஒன்றரை மணினா அன்னதானமும் இங்கே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் இங்கே கருங்காலி மாலை வந்து ஒரிஜினல் வந்து இங்கே விற்கிறாங்க. ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால அதே வாங்கி இந்த குட்டி முருகன் சிலை இருக்குது பாருங்கள், இதில் போட்டு பூஜை பண்ணி தான் நம்ம கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப அதோட வைப்ரேஷன் வந்து பல மடங்காக இருக்குது. நம்ம வந்து ஸ்டார்டிங்கே தௌசண்ட் ருபீஸ்ன்னு சொன்னாங்க. நம்ம வந்து பார்த்துட்டு மட்டும் தான் வந்தோம். அடுத்த வாட்டி போகிறப்ப வாங்கிக்கலான்னு. சாமியோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு அடி கீழே வந்து பாதாளத்தில் தான் கருவறை அமைச்சிருக்காங்க. அதனால தான் இங்கே வந்து பாதாள செம்பு முருகன் கோவில்னு சொல்லிட்டு பேர் வந்து வழங்கப்படுது. இந்த கோவிலை வந்து ஏழு தலைமுறையாக வந்து பராமரிச்சுட்டு வராங்க. பரன் பறை, சேயோன் சேயாள், ஓட்டன் ஓட்டி, பூட்டன் பூட்டி, பாட்டன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மூணாம் தலைமுறை தான் பாட்டன் பாட்டி. அவங்களுக்கு பின்னாடி வந்து இப்போ வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோவில் வந்து உற்சவமூர்த்தி அப்படின்றதெல்லாம் இல்லை, உள்ளே இருக்கிற கருவறையில் இருக்க செப்பு முருகன் தான் நம்ம வணங்கிட்டு வரோம். இங்கே வந்து திரைத்துறையிலேருந்து நிறையா பேர் வந்துட்டு போகிறாங்க. அது இல்லாமல் சீக்கிரம் வந்து ஒரு இசை வெளியீடு கூட இங்கே பண்ணுறதா சொன்னாங்க. இந்த வரைக்கும் இந்த லைனுக்குள்ளே தான் போகணும். போயிட்டால் ஒரு க்ரீன் கலரில் ஒரு ரூம் மாதிரி வரும். அதுக்குள்ளேருந்து இந்த இப்படி படிக்கட்டுகள் இருக்குது. இது வழியாக இறங்கிட்டு நம்ம விநாயகர் இவங்களையெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளார போய் இறங்கி பார்த்தோம்னா தான் நம்ம செப்பால் செஞ்ச இந்த முருகன் வந்து ரொம்ப சூப்பராக காட்சி கொடுத்துட்ருக்காருங்க. நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. இன்னும் வந்து நிறைய டீட்டெயில் இருக்குது. நம்ம வீடியோ வந்து லென்த்தாக போகிறதுனால கொஞ்சம் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கோம். இது கோயிலோட சுற்றுப்பகுதி. இந்த இடம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி தான் இருக்குது. பழனி மலையே வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு சிறிய குன்று தான். அதை மாதிரி இந்த கன்னிவாடி சைடில் உள்ள எல்லா மலைப்பகுதியிலுமே நம்ம சித்தர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. மலைகளை சார்ந்து தான் நம்ம சித்தர்கள் வந்து வந்து போகிறாங்க. ஊர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விவசாயம் செய்யக்கூடிய ஊராக இருந்தது. ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்படியே தூரத்தில் பார்த்திங்கன்னா மலை இருக்குது, அதுக்கு மேலே மேகங்கள், கீழே வந்து தென்னந்தோப்பு, அப்படியே விவசாய லேண்டு, இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ வந்து நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இவர் தாங்க செம்பாலான பாதாள செம்பு முருகன். நல்லா பார்த்து வணங்கிக்கிறங்க. ரொம்ப சூப்பராக இருக்கார். கீழே ஒரு குட்டி முருகன் இருக்கா பாருங்க. இந்த சின்ன முருகனோட கழுத்துலையும் பெரிய முருகனோட பாதத்துலேயும் கருங்காலி மாலையை வச்சு பூஜை பண்ணி நம்ம கொடுக்குறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கருங்காலி மாலையை வாங்கி பூஜையில் வச்சு வாங்கிக்கலாம். இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாமியோட திருவுருவப்படம் அதையும் வாங்கி நம்ம திருவடியில் வச்சு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.